அவள் ஒரு நியாயாதிபதி, ஒரு பெண். அடக்குமுறையும் ரதங்களும் ஆட்சி செய்த ஒரு தேசத்தில் அவள் வாழ்ந்தாள். ஆனாலும் ஒரு தேசத்தின் தலைவிதி பலம் வாய்ந்த படைகளிலோ அல்லது சக்தி வாய்ந்த ஆயுதங்களிலோ அல்லாமல் ஒரு பேரீச்ச மரத்தின் கீழ் அவள் பேசிய வார்த்தைகளிலே தங்கியிருந்தது.
Word of the Lord We must trust in his deliverance and obey his statutes.
இருள் தேசத்தை பிடித்து கொண்டிருந்த போது இரும்பு ரதங்களின் பயங்கரமான இடி முழக்கம் ஒவ்வொரு இருதயத்திலும் திகிலை பரப்பியது. நம்பிக்கை முற்றிலும் தொலைந்து போனது போல் தோன்றியது. ஆனால் தேவன் இஸ்ரவேலின் தாயாக தெபோராளை எழுப்பினார். அவள் வாள் ஏந்தவில்லை, ஆனாலும் அவளது விசுவாசம் சேனைகளை அசைத்தது. போர் தன்னுடையதல்ல, அது கர்த்தருடையது என்று அறிந்தவளாய் அவள் அசைக்கப்படாமல் போர்க்களத்திற்குள் நடந்தாள். எதிர்பாராத பாத்திரத்தின் மூலமாகச் செயல்படும் தேவனுடைய கிரகிக்க முடியாத கிரியையும், யாராலும் தடுக்க முடியாத வல்லமையையும், எல்லா தடைகளையும் மீறிய துணிச்சலின் அசாதாரணமான கதை இது. மகிமையானது ஒரு ஸ்திரீக்கு கிடைக்கும்படியான சரித்திரம் இது. இது நியாயாதிபதியான தெபொராளின் வல்லமையான சரித்திரம். ஏகூத் என்ற நியாயாதிபதி இஸ்ரவேலரை மோவாபியரின் ஒடுக்குதலிலிருந்து விடுவித்த பிறகு அவர் மரித்தபோது இஸ்ரவேல் புத்திரர் திரும்பவும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யத் தொடங்கினார்கள். இதுவரை பல முறை நடந்த அதே சுழற்சி மீண்டும் நிகழ்ந்தது. செழிப்பானது நிதானக்கேட்டிற்கு, மன நிறைவுக்கு வழிவகுத்தது. நிதானக்கேடு விக்கிரகாராதனைக்கு வழிவகுத்தது. எகிப்திலிருந்து அவர்களை அழைத்து வந்த தேவனை கைவிட்டு கானானியரின் மழையின் தெய்வமாகிய பாகாலையும் வளமையின் தேவதையாகிய அசேராவையும் வணங்கத் தொடங்கினார்கள். இந்த பொய் தெய்வங்கள் தங்கள் பயிர்களுக்கு மழையையும் மந்தைகளுக்கு வளத்தையும் கொடுக்கும் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் அதற்கு பதிலாக இந்த தெய்வங்கள் இஸ்ரவேலின் இருதயத்தை கர்த்தரிடமிருந்து பிரித்துவிடும்படியான பற்றுறுதியை கூறியது. அதனால் இஸ்ரவேல் தேசம் மறுபடியும் கஷ்டத்தில் விழுந்தது. தேவன் தமது நீதி நிமித்தம் இஸ்ரவேல் விழிப்படையுமாறு அவர்களை ஒடுக்கப்பட அனுமதித்தார். இந்த முறை அவர் அவர்களை வடதேசத்தில் ஆளுகிற கானானியருடைய ராஜாவாகிய யாபீனின் கையில் விற்று போட்டார்.
I am King Jabin.
அவன் ஆச்சோரில் அரசாண்டான்.
Your pathetic resistance ends.
ஆச்சோர் ஒரு காலத்தில் மகத்தான சுவர்களையும் அரண்மனைகளையும் கொண்டிருந்தது. இன்றும் அதன் அழிவுகள் பேசும் வல்லமையுள்ள கோட்டை பட்டணம்.
யாபீனின் சேனாதிபதிக்கு sisera என்று பெயர். அவனுக்கு மிகுந்த அனுகூலமாக 900 இருப்பு ரதங்கள் இருந்தன. அவன் ஒரு இரக்கமற்ற சேனாபதியாக இருந்தான். அந்த காலங்களில் இரும்பு ரதங்கள் என்பவை பீரங்கி போல இருந்தன. திறந்த வெளியில் அசைக்க முடியாததாக, போரில் மரணத்தை விளைவிக்கக்கூடிய பயங்கரமான ஆயுதங்களாகவும் இருந்தன. கானானியர்கள் அவற்றை பயன்படுத்தி இஸ்ரவேல் கோத்திரத்தாரை பயமுறுத்தினர். வயல்களில் உழவர்களை தாக்கினர். கிராமங்களை தீயிட்டு கொளுத்தினர். 20 நீண்ட ஆண்டுகள் இஸ்ரவேலர் யாபீனின் கொடுமையின் கீழ் துன்பப்பட்டார்கள். இதுதான் விக்கிரகாராதனைக்குரிய விலையாக இருந்தது. எகிப்திலிருந்து அவர்களை கொண்டு வந்த தேவன் தங்கள் கீழ்ப்படியாமையின் பாரத்தை அவர்கள் உணர அனுமதித்தார். ஆனாலும் ஒரு மீதியாயிருந்த கூட்டம் இன்னும் ஜெபித்தது. அவர்களுடைய சத்தம் விடுதலையை கேட்டு தூபத்தைப் போல வானத்தை நோக்கி உயர்ந்தது. தெற்கே வெகு தொலைவில் எப்ராயிம் மலை தேசத்தில் ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவிலே தெபொராள் என்னும் விசேஷித்த ஒரு ஸ்திரீ வாழ்ந்து வந்தாள். அவள் தீர்க்கதரிசியாக தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறவளாக இருந்ததுமன்றி இஸ்ரவேலுக்கு நியாயம் விசாரிக்கும் நியாயாதிபதியாகவும் இருந்தாள். ராஜாக்களைப் போல நியாயாதிபதிகள் முடிசூட்டப்பட்ட ஆட்சியாளர்கள் அல்ல. இஸ்ரவேலை வழிநடத்தவும் விடுவிக்கவும் வழிகாட்டவும் தேவனால் எழுப்பப்பட்டவர்கள். தெபொராள் பேரீச்ச மரத்தின் கீழே அவள் உட்கார்ந்து நியாயம் விசாரித்தாள். அதனால் அது தெபொராளின் பேரீச்ச மரம் என அறியப்பட்டது. தினமும் இஸ்ரவேலின் எல்லா பகுதிகளிலிருந்தும் ஆண்களும் பெண்களும் தீர்ப்புக்காகவும் வழக்குக்காகவும் ஆலோசனைக்காகவும் அவளிடம் வந்தார்கள். அவளுடைய தீர்ப்புகள் நீதியுள்ளதாயிருந்தன. அவளுடைய வார்த்தைகளில் அதிகாரம் இருந்தது. மக்கள் அவளை நம்பினார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த AI animation Bible கதைகள் உருவாக்க அதிக நேரமும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. உங்கள் ஆதரவும் ஊக்கமும் எங்களுக்கு தேவை. இது போன்ற இன்னும் உங்களுக்கு புரோஜனமான ஊக்கப்படுத்தும் வீடியோக்கள் தொடர்ந்து வர இருக்கிறது. தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நீங்கள் இந்த சேனலால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் வீடியோ கீழே உள்ள thanks button, நன்றி பட்டனை கிளிக் செய்து இந்த ஊழிய சேவையை ஆதரிக்கவும் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இந்த ஊழியம் மேலும் வளர உதவும். நன்றி. தேவனின் ஆசீர்வாதம் உங்கள் மீது இருக்கட்டும்.
அந்த காலத்தில் தெபொராளுக்கு ஒரு அரிய காரியம் இருந்தது. அவள் ஆவிக்குரிய அதிகாரமும் தேசிய செல்வாக்கும் கொண்ட ஒரு ஸ்திரீயாக இருந்தாள். பொது வாழ்வில் ஆண்களே தலைவர்களாக இருந்த உலகில் தெபொராள் ஒரு விளக்குத்தண்டை போல பிரகாசித்தாள்.
I understand the struggles you face, and I am here to help guide you.
அவளுடைய பலமானது சரீர பலத்திலிருந்தோ அல்லது இராணுவ வல்லமையிலிருந்தோ வரவில்லை. மாறாக தேவன் மேல் அவள் வைத்திருந்த அசைக்க முடியாத விசுவாசத்திலிருந்தும் அவருடைய சத்தத்தை அவள் தெளிவாக கேட்கும் வரத்திலிருந்தும் வந்தது. ஒரு நாள் இஸ்ரவேலின் விடுதலைக்கான திட்டத்துடன் கூடிய கர்த்தருடைய வார்த்தை தெபொராளுக்கு வந்தது. அவள் வடக்கேயுள்ள நப்தலி கோத்திரத்து மனிதனும் கேதேசில் குடியிருந்தவனுமான அபினோகாமின் குமாரன் பாராக்கிற்கு ஆள் அனுப்பினாள்.
The dunes before nightfall. Quickly!
Barak வந்தபோது தெபொராள் தேவனுடைய கட்டளைக்குரிய அதிகாரத்தோடு பேசினாள்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்குக் கட்டளையிடவில்லையா? நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் 10,000 பேரைக் கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்குப் போகக் கடவாய். அப்பொழுது நான் யாபீனின் சேனாபதியாகிய சிசெராவையும் அவன் ரதங்களையும் அவன் சேனையையும் கீசோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்திற்கு வர இழுத்து அவனை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன்.
என்றாள். பாராக் ஆபத்தை அறிந்திருந்தான். சிசெராவின் சேனையை அதன் 90 இருப்பு ரதங்களுடன் திறந்த வெளியில் எதிர்ப்பது தற்கொலைக்குச் சமம். ஆனால் தெபொராளின் வார்த்தைகள் தெளிவாயிருந்தன. இது தேவனுடைய யுத்த திட்டம். தயக்கத்துடன் பாராக் மறுமொழி கூறினான்.
நீர் என்னோடே கூட வந்தால் போவேன். என்னோடே கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன்.
சிலர் பாராக்கின் வார்த்தைகளை பலவீனத்தின் அல்லது விசுவாசக் குறைவின் அடையாளமாக காண்கிறார்கள். மற்றவர்கள் இதை தேவனுடைய செய்தி சொல்லும் பாத்திரமாகிய தெபொராளின் தனித்துவமான பங்கை அவன் அங்கீகரித்ததாக பார்க்கிறார்கள். அவளது பிரசன்னம் தேவனுடைய பிரசன்னத்தையும் வழி நடத்துதலையும் குறித்தது. எது எப்படியாயினும் பாராக் தெபொராள் தன்னோடு இருக்க வேண்டும் என்று விரும்பினான். தெபொராள் சம்மதித்தாள். ஆனாலும் ஒரு தீர்க்க தரிசனமான எச்சரிப்பை கொடுத்தாள்.
நான் உன்னோடே கூட நிச்சயமாய் வருவேன். ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்குக் கிடையாது. கர்த்தர் சிசெராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்புக் கொடுப்பார்.
அது ஒரு வினோதமான தீர்க்க தரிசனமாக இருந்தது.
அக்காலத்திய பண்டைய இஸ்ரவேல் மற்றும் கானானிய போர் வீரர் கலாச்சாரத்தில் சேனாபதியை தோற்கடித்துக் கொள்வது மிக உயர்ந்த மேன்மையாகும். அது அதை சாதித்த போர் வீரனுக்கு புகழையும் மதிப்பையும் மகிமையையும் கொண்டு வரும். இந்த பெருமை பாராக்கிற்கு அல்ல, ஒரு ஸ்திரீக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது எதிர்பாராத ஒன்றாகும். இருந்த போதிலும் அவன் அவள் மூலமான தேவனுடைய திட்டத்தை விசுவாசித்தான். பாராக் மலைப்பகுதிகள் முழுவதும் ஆட்களை அனுப்பி செபுலோன் மற்றும் நப்தலி கோத்திரத்து வீரர்களை வரவழைத்தான். குன்றுகளிலிருந்தும் பள்ளத்தாக்குகளிலிருந்தும் வந்த விவசாயிகள் தங்கள் கலப்பைகளை வைத்தார்கள். மேய்ப்பர்கள் தங்கள் மந்தைகளை விட்டு வந்தார்கள். அவர்களுக்கு கிடைத்த ஆயுதங்களை அவர்களால் காண முடிந்த எல்லாவற்றையும் சேகரித்தார்கள். பின்னர் உயர்ந்து நின்ற செங்குத்தான வட்ட வடிவமான தாபோர் மலையை நோக்கி புறப்பட்டார்கள். தாபோர் மலை ஒரு போர்த்திறமான இடமாக இருந்தது. அதன் உயரங்களிலிருந்து சுற்றியுள்ள சமவெளிகளையும் பள்ளத்தாக்குகளையும், விசேஷமாக sisera தன் ரதங்களுடன் வரும் வழியையும் அவர்களால் காண முடிந்தது. இங்கேயே தெபொராளை தன் பக்கத்தில் வைத்து பாராக் 10,000 பேரை சேர்த்தான். இதற்கிடையில் பாராக் ஒரு சேனையை சேர்த்திருக்கிறான் என்ற செய்தி சிசெராவுக்கு அறிவிக்கப்பட்டது. தனது இராணுவ பலத்தின் மீதுள்ள நம்பிக்கையினால் sisera தன் படைகள் அனைத்தையும், தன் 900 இருப்பு ரதங்களையும் எண்ணிலடங்காத கால் ஆட்களையும் கூட்டி இஸ்ரவேலரை அடியோடு நசுக்கி போட ஆயத்தமாகி தனது தளமான புறஜாதிகளுடைய அரோசேத்திலிருந்து கீஷோன் நதியை நோக்கி புறப்பட்டான். அடுத்து AI Bible தமிழில் தெபொராள் பாகம் 2.
எழுந்து போ, கர்த்தர் சிசெராவை உன் கையில் ஒப்புக்கொடுக்கும் நாள் இதுவே.